Hi friends, welcome to Poorvi Ulagam. This video sponsor by buymote app. Mobile Play Storeல பைமோட்டுங்கிற ஒரு ஆப் இருக்கும். எல்லாருமே டவுன்லோட் பண்ணிங்க. இதில் நம்ம அன்றாடம் வாழ்க்கைக்கு யூஸ் பண்ணுற க்ரோசரி பொருட்கள் எல்லாமே இதில் கிடைக்கும். இது தமிழ்நாட்டில் ரெடி பண்ண ஒரு ஆப். நீங்கள் எல்லாமே இதில் ப்ராடக்ட் வாங்கலாம். வீட்டில் இருந்தபடியே ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
Friends, welcome to Poorvi Ulagam. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வீட்டாக பார்க்க போகிறோம். இது வந்து பழைய வீடு. இந்த இது புது வீடு. இந்த இங்கிட்டு உள்ளது புது வீடு. இது வந்துட்டு கிச்சன், அந்த சைடு வந்துட்டு ரூம். நம்ம ரூம்ல இருந்து போய் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட்டு நம்ம முன்னாடி எக்ஸ்டெண்ட் பண்ணணும். இது கவர்மெண்ட் ஸ்கீமில் கட்டுற வீடு.
சரி வாங்க நம்ம புது வீட்டுக்கு போகலாம்.
ஏறி வா, ஏறி வா, குடிச்சுக்கிறேன். பார்த்து வா. சரி. அது ப- ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவதான் தங்கச்சி கிருஷிகா, என் பேர் பூர்விகா. இவ யூகேஜி படிக்கிறேன், நான் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இது வந்துட்டு ரூமு.
நானும் கொஞ்சம் சொல்றேன்.
அதுக்கப்புறம் அங்கிட்டு பார்த்தீங்கன்னா கிச்சன் இருக்கு. இது வந்துட்டு வெஸ்டர்ன் டாய்லெட். அங்கே வெளியேந்து வர மாதிரி இருக்கு. அது வந்துட்டு இந்தியன் டாய்லெட். அங்கிட்டு வெளியேந்து வர மாதிரி ஒரு பாத்.
எங்க அம்மா வந்து இந்த ஜிம் இந்த தோல் செஞ்சாங்க. அதுவும் இல்லை, இந்த தோல் அது எல்லாத்தையும் செஞ்சாங்க.
காட்டுங்க, நல்லா காட்டுங்க.
இங்க பாருங்க, எங்க அம்மா இல்லை, இங்க என்ன பண்ணீங்க பாருங்க. இங்கெல்லாம் என்ன பண்ணிருக்காங்க பார்த்தீங்க? அழகா இருக்குல்ல இங்க வந்து. இது எனக்காண்டியா வந்து எங்க அக்காவுக்கும் செஞ்சிருக்காங்க. காலில் இருந்து போட்டிருக்கா.
இதான் இதான் என்னோட தோடு. இது வந்துட்டு இது அதே மாதிரி எல்லா ஒர்க்குமே, அதில் உள்ள எல்லா ஒர்க்குமே இதுலேயும் இருக்குது. என்னோட க்ரீனாக, அதில் விட்டு பிங்க், ரெண்டு பேருக்கும் பிடிச்ச கலரில் செஞ்சுருக்காங்க.
என்ன என்னதான் இது? ஆனால் என் என்னோட கொடுத்துட்டேன். ஆனால்
சரி, இப்போ கிச்சனை பார்க்கலாம் வாங்க.
சரி வாங்க நம்ம கிச்சன் பார்க்கலாம்.
நம்மளும் பார்க்கலாம், அவன் மட்டும் தானே பார்க்கணும், நம்மளும் பார்க்கலாம்.
இதான் கிச்சன். இப்போ எங்கே போகிறீங்கன்னு சொல்லிட்டு போங்க.
செட்டுக்கு போகிறோம். ஏன்னா எங்கள் டிராக்டர் இருந்துச்சு கிருஷிகாவுக்கு. அப்புறம் அது மாதிரி நிறையா இருக்கு. டிராக்டருக்கு டீசல்ஸ் எல்லாமே அங்கே தான் வச்சிருக்காங்க.
இது வந்துட்டு என்னோட டிராக்டர், இது என் தங்கச்சி விட்டு. அதே மாதிரி இது ஏ டிப்பர், இது என் தங்கச்சி பேர் அங்கே கிருஷி இருக்கும், இங்கே பூர்விகால இருக்கும், இருக்கும். அப்புறம் டிப்பர் ரெண்டு கணக்கு, ரொட்டேட்ரு கணக்கு, அது மாதிரி இதெல்லாம் இருக்கு. அப்புறம் வந்து இதில் ரெண்டு இது கிடக்கு. இந்த அந்த இது வந்து இங்கே இருக்குது. அடுத்தது வந்துட்டு ஒரு மாட்டு வண்டி, அப்புறம் கதிர இருக்க மிஷினு. இங்கே வந்து எங்கள் அப்பாவோட பைக். அங்கே வந்துட்டு மொத்தம் எங்கள் வீட்டில் நாலு சைக்கிள் இருக்குது. எங்கள் வீட்டில் மொத்தம் நாலு சைக்கிள் இருக்குது. இதில் ரெண்டு சைக்கிள், உள்ளே ஒரு சைக்கிள் இருக்குது, அதான் என்ன விட்டு. இன்னொரு சைக்கிள் ப்ளூ கலர், அது அங்கே இருக்குது, எங்கள் அது திண்ணையில் இருக்குது, அது அப்புறமா காமிக்கலாம். இது எங்கள் இதெல்லாம் எங்கள் ஆடு இங்கே தான் இருக்குது. ஃபுல்லாக இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே ஃபுல்லாக ஆடு தான். அவ்வளோதான். ஆமாம், ஃபுல்லாக இங்கே ஆடு தான். பெரிய பெரிய ஆடு அங்கே பெரிய அங்கே ரெண்டு பெரிய ஆடு இருக்குது. அங்கே அது வந்துட்டு இதெல்லாம் போட்ட குட்டிங்களோட ரெண்டு ஆடு அங்கே இருக்குது. அதை அப்புறமாட்டி கா காமிக்கிறோம். இது எங்களோட மாடு. அப்படியே வந்து இங்கே ஒரு கண்ணுக்குட்டி கிடக்கு, இங்கே ஒரு கண்ணுக்குட்டி கிடக்கு. முன்னாடி சொன்னால ரெண்டு ஆடு கிடக்கு. இந்த ரெண்டு தான் அந்த குட்டிங்க எல்லாத்தையும் படிச்சு, அதுக்கப்புறம் அந்த மூணு குட்டிங்க படிச்சுதுங்க. அப்புறமா அந்த மூணு குட்டிங்க எல்லா குட்டியும் படிச்சு இதுங்களும் போட்டுச்சுங்க. இப்படிதான் குட்டி. எங்கள் வீட்டில் அவ்வளோ ஆடுங்க இருக்குது. இங்கே இங்கே ஃபுல்லாக மாடு தான் இருக்கும். இங்கே ஃபுல்லாக மாடு கட்டிடும். முன்னாடி எங்கள் வீட்டில் ஒரு ஜல்லிக்கட்டு இருந்துச்சு, அது வந்துட்டு விற்றாச்சு. அதுக்கும் முன்னாடி நல்ல பெரிய ஜல்லிக்கட்டு இருந்துச்சு. அது இங்கே தான் கட்டி போட்டிருப்போம். பெருசாக இருக்கும், செம்மையாக முட்டும். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ரொம்ப நேரம் வீடியோவில் டெய்லியும் தொடர்ந்து வீடியோ போடுவோம். சப்போர்ட் பண்ணுங்கள்.
Thank you.
Thank you.